ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினெட்டாம் தேதி மிக மோசமான ஒரு அமாவாசையானது வருதுங்க. இந்த அமாவாசையை நம்ம தை அமாவாசை அப்படின்னே சொல்லலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில விதி விளையாட போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு நாட்களாக இருக்க போகுது, அதாவது ஆபத்தா இருக்க போதா இல்ல அதிர்ஷ்டமா இருக்க போதா அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து நாம தெரிந்து கொள்ளலாம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த தை அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். அதே போல இந்த தை அமாவாசை நாளில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமா பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு ஒரு சிறந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோல நாங்க சொல்லலாங்க. ஸோ அந்த பரிகாரத்தையும் தை அமாவாசை நாளன்று நீங்க செய்யும் பொழுது இதன் மூலம் உங்களுக்கு பல பாசிட்டிவான விஷயங்கள் நிச்சயமா நடக்கலாம். ஸோ எந்த மாதிரி பரிகாரங்களை எந்த மாதிரி முறையில செய்யணும், இந்த பரிகாரத்திற்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத இந்த வீடியோல தொடர்ந்து நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதல்ல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் அற்புதமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியிலே செவ்வாய், சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் இந்த நாலு கிரகங்கள் இருக்கின்றனர். இதனால பாத்தீங்கன்னா தேவையில்லாத கோபம், டென்ஷன் இந்த மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். எட்டாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் மறைந்திருந்ததால் தேவையில்லாத மன அழுத்தத்தில் நீங்க இருக்கக்கூடிய சூழல் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலகட்டம் தனுசு ராசி நேயர்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். சோ இந்த மாதிரி நேரத்துல தனுசு ராசி நேயர்கள் இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் இடத்திற்கு வருவதால் குரு தேவையில்லாத மன அழுத்தத்தை எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு கொடுக்கலாம். அதாவது உங்களுடைய ராசியில குரு இந்த காலகட்டத்துல வர்றதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தமும் நிச்சயமா இதனால நீங்கிடும். ஸோ அதனால பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருமண யோகம் கிடைக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் சில அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமணம் ஆகாத தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி அமையலாம். குடும்ப வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இந்த தை அமாவாசைக்கு பிறகு மிக அற்புதமாக இருக்கலாம். காதல் மலரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போது. செவ்வாய் உங்களுடைய ராசியில இருப்பதால் இனம் புரியாத டென்ஷன் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கலாம். தேவையில்லாத விரக்தி மனநிலை உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படலாம்.
மனதில் சந்தோஷம் இல்லாத சூழல் உங்களுக்கு ஏற்படும். இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண யோகம், குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கலாம். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கூட சில நேயர்களுக்கு நிச்சயமா கிடைக்கலாம். திடீர் அதிர்ஷ்டங்கள், லாட்டரியில் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்கிறது. இந்த காலகட்டம் நீங்க மென்மேலும் வளரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக நிச்சயமா இருக்கலாம். இந்த தை அமாவாசை மிக மோசமான அமாவாசையாக இருந்தாலும் தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே மிகுந்த பாசிட்டிவாக மட்டுமே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்களே எதிர்பார்க்காத ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நீங்க நினைத்து பார்க்காத அளவிற்கு உங்களுக்கு அதீத நற்பலன் இந்த நேரத்தில் உங்களுக்கு காத்திருக்கு. யோகாதிபதி தனாதிபதி உங்களுடைய ராசியில உச்சம் அடையக்கூடிய இந்த நேரத்தில் பணவரவு உங்களுக்கு நன்றாக இருக்கலாம். மனம் விரும்பக்கூடிய துணை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சில தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். படிப்பில் பார்க்கும் பொழுது மாணவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். அதே போல முன்னேற வேண்டும், ஜெயித்து காட்ட வேண்டும் என்ற வெறி தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் தோன்றலாம். ஆண் குழந்தை பிறப்பதற்கான யோகம் உங்களுக்கு ஏற்படும். அரசு வேலை கிடைப்பதற்கான பிராப்தம் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாகலாம். உங்களுடைய ராசியில நான்கு கிரகங்கள் இருப்பதால் சந்திர பகவானை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கலாம். சோ இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரி தெய்வ வழிபாடை நீங்க நிச்சயமா மேற்கொள்ளலாம். தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே மறையலாம். சோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை நீங்களே செய்யலாங்க. அதே போல இந்த நேரத்துல, அதாவது இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நீங்க எங்கெல்லாம் செல்லக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடற்கரை ஓரங்களுக்கு செல்வதை நீங்க தவிர்க்கலாம். சந்திர பகவானுக்கு மலர் சூட்டி வழிபாடு செய்வது இந்த மாதிரி விஷயத்திற்கு உங்களுக்கு நன்மையை தரலாம். ஸோ இந்த நேரம் அனைத்துமே நீங்க வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக நிச்சயமா உங்களுக்கு இருக்கலாம். இந்த நேரத்தில் நீங்க வழிபாடு தவற விட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை, சிக்கல் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு நினைத்தீங்கன்னா தெய்வ வழிபாடுகளை நீங்க மனதார மேற்கொள்ளலாம். தெய்வத்தை வழிபடும் போது கண்டிப்பா இதன் மூலம் நமக்கு பாசிட்டிவான பலன் நிச்சயமா கிடைக்கலாம். சோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நாம பார்த்து தெரிந்திருப்போம். அதே போல இந்த தை அமாவாசை நாளில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு நாம என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். சோ தனுசு ராசி நேயர்கள் இந்த பரிகாரத்தையும் நீங்க தவறாமல் தை அமாவாசை நாளில் நிச்சயமா நீங்க செய்யலாம்.
பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் முன்னோர்களுக்கு உகந்த நாள், முன்னோர்களுக்கு ஒரு ஏற்ற நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வருடத்தில் பன்னெண்டு மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையிலுமே நம்ம முன்னோர் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாமல் திருப்தியுடன் மனதார செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தற்போது நடக்கக்கூடிய இந்த தை அமாவாசை, இது மூன்றுமே மிக மிக முக்கியமான அமாவாசையாக நாம சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை மனதார மனமுருகி செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற அமாவாசை நாட்களில் முன்னோர் வழிபாட்டை தவற விட்டவர்கள் கூட இந்த மூன்று அமாவாசைக்கு பித்ரு வழிபாட்டை நீங்க செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, கிரக ரீதியாக சில காரணங்களால் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. இது எல்லாமே நம்ம எதற்காக செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய நன்மைக்காக மட்டுமே இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த அமாவாசை அன்று நீங்க செய்யக்கூடிய பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்கள் மட்டுமே அப்படின்னு சொல்லலாங்க. வழக்கம் போல அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை நீங்க படையலாக படைத்துவிட்டு ஒரு பேப்பரில் அல்லது ஒரு நோட்டில் உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்களை எழுதலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்கள் ஏழு தலைமுறையில இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய பெயர்களை நீங்க நிச்சயமா எழுதணும். இந்த ஏழு தலைமுறையில இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இதனால கிடைக்கலாம். அதாவது படையலிட்டு படையலிட்டதற்கு பின்னாடி நீங்க உங்களுடைய முன்னோர்களினுடைய பெயர்களை உச்சரித்து மனதார நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் போது கண்டிப்பா உங்களுடைய முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் அருளும் உங்களுக்கு முழுமையா கிடைக்கலாம். உங்களுக்கு மட்டுமின்றி உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பரம்பரைக்குமே இதனுடைய ஆசீர்வாதம் நிச்சயமா கிடைக்குங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா அனைவரும் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமா இருக்கிறதுனால நிச்சயமா அனைவரும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்கள் உங்களுக்கு தெரியவில்லை அப்படின்னு நினைத்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் கேட்டு நீங்க மனதார வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது ஏழு தலைமுறையில இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் இதனால கிடைக்கலாம். இந்த முன்னோர் வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் இதனால கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் நீடிக்கலாம். உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளாக இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதுல இருக்கக்கூடிய தடை தடங்கள் அனைத்துமே இதனால விலகி செல்லலாம். அதே போல உங்க குடும்பத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயமா மட்டுமே உங்களுக்கு இருக்கலாம். நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயத்திலும் முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய அருளும் நிச்சயமா உங்க குடும்பத்திற்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். முன்னோர்கள் சந்தோஷம் அடைந்தால் நம்மளுடைய வாழ்க்கையும் மிகுந்த சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு அதிகமாகவே சொல்லப்படுது.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த தை அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாடு எப்படி செய்யலாம், இந்த நாளில் எந்த பரிகாரத்தை செய்யறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நாம பார்த்திருப்போம். அதே போல இந்த தை அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன, கிடைக்கக்கூடிய ஆபத்தான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலம் நாம பார்த்து தெரிந்திருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.